ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். இது வந்து என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை வீடியோ தான். வெள்ளிக்கிழமை நான் வீட்டில் எப்படி எளிமையான முறையில் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு மகாலட்சுமி பூஜை எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் நான் பண்ணுவேன். ரொம்ப எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எனக்கு மனசுக்கு திருப்தி படுற மாதிரி நான் வந்து செஞ்சுக்குவேன். வீட்டில் எல்லா பூஜை ரூம்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி பொட்டெல்லாம் வச்சுட்டு கீழே வந்து மாக்கோலம் போட்டுருவேன். மாக்கோலம் வந்து நல்லா அரிசி வந்து பச்சரிசி வந்து ரேஷன் அரிசியும் எடுத்துக்கலாம். பச்சரிசியை நல்லா கழுவிட்டு 1 ஹவர் ஊற வச்சுட்டு நல்லா மிக்சிலே வந்து அரைச்சிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டால் நம்மளுக்கு வந்து காய வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால கொஞ்சம் திக்காகவே அரைச்சிட்டோன்னா நம்ம வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னா தேவைக்கு ஏற்ப நம்ம வந்து கரைச்சி மாக்கோலம் போட்டுக்கலாம். வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ நம்ம வந்து கோலம் போடும்போது அழிச்சிட்டு நம்ம அது மாதிரி போட்டுக்கலாம். பூஜை ரூம்லேயும் போடுங்க, நிலவாசல்லையும் போடுங்க. ரொம்ப மங்களகரமாக நம்மளுக்கு அதை ஒரு பார்க்கும்போதே ஒரு தெய்வீக கடாட்சம் இருக்கும். அதனால் எப்போதுமே நீட்டாக வச்சுக்கோங்க. காஞ்ச பூலாம் இருந்ததுன்னா எடுத்து போட்டுருங்க. பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு பூ வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன் சாமி படத்துக்கு. நம்ம வந்து பூவெல்லாம் வச்சுட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டோம்னாலே பெரிய இது முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து நம்ம சின்ன சின்ன இதாக இந்த இது கலச செம்பு வந்து நான் குலதெய்வ வழிபாடு வந்து செய்வேன். இது வந்து அது பக்கத்தில் வந்து சக்திக்கு நான் சாமி கும்பிடுவேன். அதனால் அந்த பக்கத்தில் வந்து பூ வச்சுருக்கேன் பாருங்கள், ரோஸு. மல்லி இன்னும் வைக்கலை. மல்லி வந்து இந்த பெண் தெய்வங்கள் இருக்காங்கள்ல, மகாலட்சுமி, முத்தாரம்மன், வராகி அம்மன், சரஸ்வதி. இதோ இப்போ வந்து எல்லாருக்கும் தண்ணி அந்த இதில் ஊற்றிட்டு எல்லாத்துக்குமே நான் வந்து மல்லிப்பூ வச்சுக்கிறேன். பெண் தெய்வங்களுக்கு வைப்பேன். இருந்ததுன்னா எல்லாருக்கும் வைக்கலாம். மேக்ஸிமம் வந்து பெண் தெய்வங்களுக்கு வச்சிடுறது. வச்சுட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்போதுமே எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரி போடணும். அதே மாதிரி எல்லா விளக்குக்குமே எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நிறையா வச்சுருக்கேன். காமாட்சி ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே வந்து சாய்பாபாவுக்கு 2 விளக்கு ஏற்றுறேன். வராகி அம்மனுக்கு 1 ஏற்றுறேன். மகாலட்சுமி பூஜை பண்ணுறதுக்கு அந்த குபேரர் பூஜை பண்ணுறதுக்கு வந்து 2 ஏற்றுவேன். இது வந்து முருகப்பெருமானுக்காக அந்த வந்து ஸ்டார் மாதிரி போட்டுட்டு சரவண பவன் எழுதிட்டு நடுவில் ஓம் போட்டு நடுவில் ஒரு விளக்கு வச்சு ஏற்றுவேன். இன்னும் அந்த விளக்கு வாங்கணும்னு நினச்சிருக்கேன், இன்னும் வாங்கலை. இந்த ஓம் போட்டு வருதில்ல இப்போது கடைங்களில் நான் பார்க்கல இன்னும். ஸோ எனக்கு இங்கே கிடச்சிச்சின்னா நான் வந்து வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது கிடச்சதுக்கப்புறம் நான் வந்து வாங்கி வச்சுட்டு அதில் தான் வந்து விளக்கு ஏற்றணுன்ட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து எல்லா இதுலேயும் வந்து திரி போட்டு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ வந்து சாமியை கும்பிட்டுட்டு நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம். விளக்கு ஏற்றும் போது நல்ல மன நிறைவாக எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்தால் நல்லபடியாக நம்ம வந்து வேண்டிட்டு விளக்கு ஏற்றிக்கலாம்.
அப்போ மட்டும் எந்த ஒரு குழப்பத்தோடையும் விளக்கு ஏற்றும் போது குழப்பத்தோடு எதுவுமே ஏற்றக்கூடாது. நல்ல மன திருப்தியாக நம்ம மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கடவுள் நம்மளுக்கு கண்டிப்பாக நம்ம நினச்சத கண்டிப்பாக நம்மளுக்கு நிறைவேற்றி தருவாங்க. விளக்கே நான் எப்படியும் ஒரு 6 7 விளக்கு வச்சுருக்கேன். அதனால் நம்மளுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஒரு விளக்கு ரெண்டு விளக்குலாம் நான் ஏற்ற மாட்டேன். எல்லாருக்குமே தனித்தனியாக வச்சுருக்கேன்ல, அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் நிறைய விளக்கு தான். பூஜை பாத்திரமும் விளக்குறது கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக தான் இருக்கும். ஏன்னா விளக்கு நிறைய வச்சுருக்கேன், தட்டு இருக்குது, எல்லாமே நிறைய வச்சுருக்கோமா. அதனால் நம்மளுக்கு வாரத்தில் ஒரு நாள் விளக்குனா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி விளக்குவேன் நான். ரொம்ப எப்போ ரொம்ப அழுக்காகுதோ அப்படின்னு சொன்னால் எடுத்து நீட் பண்ணிடுவேன். அந்த ஒரே குச்சியில் எல்லா விளக்கும் ஏற்றிடணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் நம்மளுக்கு. அதனால் அதுக்கப்புறம் வந்து எல்லா விளக்குமே ஏற்றிட்டு நான் வந்து இந்த காயத்ரி மந்திரம், கனகதாரா சோஸ்திரம் அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த புக்கு இருக்குது, அது மாதிரி நான் வந்து பார்த்து படித்து ஒரு அரை மணி நேரம் ஆகும். நான் அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கலை, நான் அந்த புக்கை மட்டும் காமிச்சேன். ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகம்லாம் சொல்லிவிட்டு, எங்கள் ஊரில் வந்து ஒரு புக்கு உண்டு, நான் அது வந்து எடுத்து வைக்கலை வெளியே. அந்த புக்கில் உள்ளதும் வந்து நான் எல்லாமே ஸ்லோகம் படிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து ஊதுபத்தி காட்டிடுவேன். எல்லாத்துக்குமே தனித்தனியாகவே காட்டிடுவேன். நான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனியாகவே காட்டிட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் நம்ம ஏற்றி வந்து எல்லா தெய்வங்களுக்கும் தனித்தனியாக காமிச்சிட்டு நம்ம வேண்டுதலை வந்து சொல்லி நல்லபடியாக நிறைவேற்றி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து பூஜையை வந்து நிறைவேற்றிக்கலாம். கடைசி ஸ்டெப்பு வந்து கற்பூரம் காமிச்சு எல்லாருக்கும் ஒரு வேண்டுதல் வச்சுக்கலாம் நம்ம. என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். Thank you.